Hi friends, welcome to Cooking Area Tamil. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி ஊறுகாய். உங்களுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குமா? அப்பப்போ செஞ்சு சாப்பிட்ணுன்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். சுட சுட சாப்பாடில் இதை கலந்து சாப்பிட்டா அப்படியே உங்களுக்கு பிரியாணி மாதிரி இருக்கும். இதுவே லஞ்ச் பாக்ஸுக்கு கலக்கி எடுத்துகிட்டு போகிறீங்களா, அது ஊறிட்டு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எந்த டைமில் எப்படி பண்ணணும், ப்ராசஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும், செய்யணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்து 2 மந்த்ஸ் ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு இன்னொரு 3 to 4 months வைக்கலாம். ஆனால் அது வரைக்கும் இருக்காதுங்க, காலியாகிடும். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து 1 கிலோ சிக்கன்னு. ஸோ இதை வந்து போன்லெஸ்ஸாக இருக்கட்டும். போன்ஸ் இருந்ததுன்னா ஊறுகாய்க்கு நல்லது இல்லை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷாப்லேயே வந்து அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். ஸோ இதை கழுவிட்டு தண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூளும் இதில் சேர்த்துக்கணும். இதை வந்து மேரினேட் பண்ண போகிறோம். ஸோ வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் நான் ஆயில் சேர்த்துக்கல. சப்போஸ் நீங்கள் வேணும்னா இதில் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா கலந்துட்டு எல்லா பீசஸ்க்கும் அந்த உப்பு மஞ்சள் படுற மாதிரி நீங்கள் எல்லாம் கலந்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இது மேரினேட் ஆனால் தான் ஊறுகாய்க்கும் நல்ல டேஸ்ட்டும் நல்ல சாஃப்ட்னஸும் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மசாலா பவுடர் ப்ரிப்பேர் பண்ணோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 6-7 ஏலக்காய், 6-7 கிராம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கல்பாசி 1 ஸ்பூன், பட்டை 2 துண்டு, மிளகு 1 ஸ்பூன், ஜாபத்திரி 2 சின்ன துண்டு, ஒரு ஸ்டார் அனிஸ், பிரியாணி இலை ஒரு 2-3. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துகிட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் சூடாகிற வரைக்கும் தான் நீங்கள் அதை ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காதீங்க, ட்ரை ரோஸ்ட்டாக தான் இருக்கணும், பவுடராக வரணும். இந்த இலையும் வந்து பிரியாணி இலையை இந்த மாதிரி துண்டாக ஆக்கிடுங்க. ஏன்னா முழுசாக நீங்கள் இப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டாலும் திருப்பியும் வந்து அந்த துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இது 2 நிமிஷம் ஆகிட்ட அப்புறமா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் கொஞ்சம் சூடாக இருக்குது அப்படின்னாலே போதும், ஆஃப் பண்ணிவிடுங்க.
கருகிட்டால் அதுக்கப்புறம் டேஸ்ட்டே நல்லா இருக்காது. ஸோ இது வந்து ஜஸ்ட் சூடானா போதும். இதை பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்துகிட்டு ஒரு பிடி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு புதினாவும் அதுக்கப்புறம் ஒரு பிடி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் துணியில் அப்படியே உலர்ந்து ஆற வச்சுருங்க. ஏன்னா வந்து இதில் ஈரன்றது இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண முடியும். இது எண்ணெயில் கூட நம்ம வதக்கக்கூடாது. ஏன்னா எண்ணெயில் வதக்குனாலும் இது வந்து ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்த மாதிரி இருக்கும். அதனால் இது பவுடராக நம்ம பண்ணுறதுக்காக தான் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். இப்போ நம்ம வெயிலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி காஞ்சி போன மாதிரி வரணுமோ அந்த மாதிரி தான் இப்போ பேனில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை பவுட்ரு பண்ணணும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அதில் பண்ணணும். இந்த மாதிரி வாடி போயிட்டு உங்களுக்கு வந்து அது கரண்டியில் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க இந்த மசாலாவோட. ஏன்னா பிரியாணின்றப்போ உங்களுக்கு புதினா கொத்தமல்லின்றது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறிட்ட அப்புறமா பவுட்ரு பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதோடு அரைக்கும் போது நல்லா பவுட்ரியாகவே வந்துடும். ஸோ இதை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ சிக்கனை வந்து பாயில் பண்ணணும். அதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நான் நான்ஸ்டிக் பேன் எடுத்துருக்கிறதால இதை அப்படியே தான் நான் இதில் சேர்த்துட்றேன். ஒருவேளை நீங்கள் ஸ்டீல் கடாயோ வேறு இரும்பு கடாயோ ஏதாவது எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் மேரினேட் பண்ணுறப்பவே சொன்னேன் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைமில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் இதை மூடி வச்சுருங்க. அப்போ இதில் வந்து உங்களுக்கு அந்த ஹீட்டு ஏறும்போது உங்களுக்கு வாட்டர் வெளியில் வரும். சிக்கனில் ஆல்ரெடி கொஞ்சம் வாட்டர்ன்றது இருக்கும். ஸோ இது வாட்டர் வெளியில் வரும். இது கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ண அந்த தண்ணி விடும்போது க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதோடு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பாயில் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இதுலேயே வந்து உங்களுக்கு சிக்கன் குக் ஆகிடும். பாயில் ஆகிட்டு சாஃப்டாகவே இருக்கும். இப்போது இது ரொம்ப நேரம் குக் ஆக தேவையில்லை. இப்போ தண்ணி மட்டும்தான் வற்றி போகணும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்பப்போ கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த சூப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் அதுலேயே தான் உங்களுக்கு வற்றி போயிடும். ஸோ இது வந்து எங்கேயுமே எதுவும் வேஸ்ட் ஆகாது. அந்த டேஸ்ட்டும் அப்படியே தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஆகணும்.
இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஊறுகான்றது கரெக்டாக வரும். ஸோ ஆல்மோஸ்ட் இது வற்றி போச்சு. இதை வந்து ஒரு சைடாக வச்சுருங்க. இப்போது இன்னொரு பேன் எடுத்துகிட்டு 1.5 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது கடலெண்ணெய். ஊறுகான்றப்போ கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து 350 ml 400 ml வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணது நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஊறுகாய் சிக்கன் பிரியாணி ஊறுகான்றதால ஆனியன் சேர்க்கணும். ஆனியன் சேர்க்கும்போது யூஸ்வலாக வந்து கெட்டு போகிற சான்சஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம நல்ல ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும். ஒருவேளை சரியாக உங்களுக்கு அதை ஃப்ரை ஆகலைன்னா அது சேர்க்கவே வேண்டாம். ஏன்னா இதனால் உங்களுக்கு கெட்டு போகிற சான்சஸ் இருக்குது அந்த ஊறுகாய். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே நல்ல ப்ரௌனாக வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்குன்னு ஹையில் வைக்காதீங்க, ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருந்து இதை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன் ஆகிட்ட அப்புறமா நீங்கள் இதை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இது கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். அப்படி இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்காதீங்க. ஸோ இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ இதே எண்ணெயில் சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஈரப்பதம்ன்றது இருக்கும், அதனால் இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதில் ஃப்ரை பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு ஆயில் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டில் பண்ணும்போது எனக்கு ஆயில் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை சேர்த்துக்கணுன்னா இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிலில் வந்து இந்த சிக்கன் சேர்த்துட்டப்போ இதையும் வந்து ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மரில் அந்த மாதிரி வச்சு பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஊறுகாய் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டான மாதிரியும் இருக்கும். இது சூ பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸும் இருக்கணும். அதனால தான் இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். ஸோ இந்த டைமில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இந்த ஆயில்லையே அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு விழுதுலேயும் ஈரம் இருக்கும். ஸோ இது கூட நல்லா ஃப்ரை ஆகணும். பச்சை வாசனை போய் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைக்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே வந்து அடி பிடிக்கும், உங்களுக்கு கீழே அடியில் ஒட்டிடும். அதனால் இதுவும் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும்.
இப்போது இது ஒன்ஸ் இந்த ப்ரௌனாக வந்துட்ட அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பவுட்ரை இதில் சேர்த்துக்கணும். ஸோ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி அதுலேயே அந்த எண்ணெயிலேயே வந்து வறுத்துடலாம். அப்படியே கலந்து விட்டுருங்க. ஒரு வேளை புதினா கொத்தமல்லியில் ஏதாவது ஒரு ஈரப்பதம் அப்படி கொஞ்சம் இருந்ததுனாலும் இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஈரம் எல்லாம் போயிடும். அப்படின்றதுக்காக தான் இதை வந்து 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நேரம்லாம் பண்ணிங்கன்னா அந்த மசாலா வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஊறுகாய் அந்த அளவுக்கு டேஸ்ட்லாம் இருக்காது. அதுக்குன்னு கரம் மசாலாலாம் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டவ் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து நுரையெல்லாம் அப்படியே குறைஞ்சிடுச்சு. சூடாக இருக்கும் போதே சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு குறைச்சாலும் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு இது. இது வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரௌன் ஆனியன்ஸ் நம்ம வறுத்து வச்சுருக்கிறது அதையும் வந்து இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய்க்கு அந்த கிரேவி மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இது கிறிஸ்பியாக இருந்தால் நல்லா ப்ரௌனாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்த்துக்காதீங்க. ஸோ இப்போ வந்து இந்த சூடோடு இருக்கும்போதே இந்த சிக்கனையும் அதுக்கப்புறம் இந்த காரம் உப்பு எல்லாத்தையும் கலந்துருங்க. அதுக்கப்புறம் ஆனியன்ஸு ப்ரௌன் ஆனியன்ஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஏன்னா இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக சில்லுன்னு ஆறிட்ட அப்புறமா தான் நீங்கள் வந்து இந்த லெமன் ஜூஸு ஒரு 4 பழம் பெரிய சைஸு அளவுக்கு இந்த லெமன் ஜூஸு சேர்த்துக்கணும். இது வந்து ஒரு 40 mlலேருந்து 50 ml வரைக்கும் இருக்கும். இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து புளிப்பு தன்மைன்றது கண்டிப்பாக இருக்கணும் ஊறுகாய்க்கு. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பவுலில் ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா, ஆனால் ஒரு நாளுக்குள்ளேயே அப்போயே யூஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு தான் எனக்கு இருந்தது அந்த டைமுக்கு ஒரு நாளைக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஊறுகான்றப்போ எண்ணெய் இருந்து தான் ஆகணும். ஸோ இதை வந்து அப்படியே நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 மாதத்து வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 இல்லைன்னா 4 மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் அது வரைக்கும் கூட இருக்காது, சீக்கிரமாகவே காலியாயிடும். Thanks for வாட்சிங்.